ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக வேலை செஞ்சுட்ருக்கோம். இந்த வெயிலில் பயங்கர கஷ்டப்பட்டு நம்ம வேலை செஞ்சுட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம labour set, cement room, office room இந்த ஒர்க்கெல்லாம் கிட்டத்தட்ட முடிஞ்சுது. இப்போ வந்து ஃபார்ட்டி எம்எம் காங்கிரீட் போட்டு ஒரு மாதம் ஆச்சு. இப்போ கம்பி கட்டி நார்மல் பிளாட்ஃபார்மவே நம்ம கம்பி கட்டி நான் வேலை செஞ்சுருக்கிறது இதுதான் ஃபஸ்ட்டு சைட்டு. ஏன்னா மண் வந்து அந்த இடம் லூஸ் மண், புதுசாக மண் கொட்டின மண்ணுன்றதுனால கம்பி கட்டி பிளாட்ஃபார்ம் போட்டிருக்கேன், நார்மல் பிளாட்ஃபார்மு. இந்த இப்போ வந்து டுவெண்ட்டி எம்எம் காங்கிரீட்டு கம்பி கட்டினதுலேருந்து டுவெண்ட்டி எம்எம் காங்கிரீட் போட்டு பாலிஷ் பண்ணுற வரலையும் இந்த வீடியோ இருக்கும். வாங்க, காங்கிரீட் போடுறது hollow block platform twenty mm concrete போட்டு பாலிஷ் பண்ணுறதை முழுசாக நான் காட்டியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், கம்பி கட்டியாச்சு. ஃபுல்லாக கம்பி கட்டிட்டு நம்ம அதுக்கு மேலே புல்லு வச்சுருக்கோம். புல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு இன்ச்சு சராசரியாக காங்கிரீட் வந்துச்சு, மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு கூட வந்தது. இது வந்து செங்கல் வச்சு ஃபஸ்ட்டு நாங்கள் புல்லு போடுவோம். நிறைய பேர் கேட்குறாங்க, எப்படிங்க செங்கலை வச்சு புல்லு போடுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து நீங்கள் செங்கல் வந்து நாங்கள் காங்கிரீட் ம தட்டிட்டு அந்த செங்கல்லவே இப்போ எடுத்துருவோம். அது வந்து புல்லுக்காக தான், அந்த மட்டத்துக்காக தான் அது. இங்கே வந்து காங்கிரீட் ஃபஸ்ட்டு போட்ட குரூப்பு வேறு, ஃபார்ட்டி எம்எம் காங்கிரீட் போட்டது வேறு குரூப்பு. இவங்க பாருங்கள், டிராக்டரில் கட்டி இழுத்துட்டு வராங்க பாருங்கள். இது வந்து ஆப்பர் டைப்பு. சென்னை சைடு அது ஒன்று பரவாயில்ல, எல்லாருமே ஆப்பர் டைப் மிஷின் தான் இந்த வச்சுங்கிறாங்க, அந்த காங்கிரீட் குரூப்பு எல்லாமே. இதுக்கு வந்து அந்த இழுத்துட்டு வரதுக்கு இவ்வளோ பெரிய டிராக்டரை வச்சு இழுத்துட்டு வராங்க பாருங்கள். நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு டாடா ஏசி வச்சு இழுத்துட்டு வந்துடுவாங்க. இது வந்து அந்த இழுத்துட்டு வரதுக்காகவே ஒரு டிராக்டரே வாங்கியிருக்காங்க. மிஷின் நல்லா புது மிஷின் தான், நல்லா டக்கு டக்குன்னு போட்டாங்க, பரவாயில்ல. ஏற்கனவே நாங்கள் ஃபார்ட்டி எம்எம் காங்கிரீட் போடும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டேன், அதுவும் சென்னை சைடு தான். இது வந்து நான் இங்கே வேலூர்லேருந்து ஒருத்தரை பிடிச்சி, அதுக்கப்புறம் நம்ம வேலூரில் ஒரு காட்பாடி பக்கம் ஒரு கம்பெனி போட்டோம். அவர் மூலமாக இந்த காங்கிரீட் குரூப்பை கூப்பிட்டோம். பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா போட்டு கொடுத்தாங்க. முக்கியமாக இதுவரையிலையும் நான் போடாத காங்கிரீட்டு இதில் போட்டது என்ன காரணம் அப்படின்னா, இதுவரையிலும் இந்த மாதிரி ஒரு குரூப்பு இதுவரையும் நான் இப்போ யூஸ் பண்ணதில்லை. நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே இந்த வேலை முடிஞ்சிருச்சு, இதுமாரி காங்கிரீட்டு போட்டதில்லை. ஆனால் சென்னை சைடு இந்த மாதிரி காங்கிரீட்டு போடுறது இதை நான் புதுசாக பார்த்தேன். அதுவும் நீங்கள் ஆகவே ஆகாது, நீங்கள் போடவே மாட்டீங்கன்னு நினச்சேன். அது நீங்கள் பாருங்கள் என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படின்னு. இதுவரையிலும் நான் போட்ட காங்கிரீட்டுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்றதை நீங்கள் கன்ஃபார்ம் நீங்கள் பார்க்கணும். இது பாருங்கள், கலந்து இந்த பக்கம் ஆப்பர் டைப்பில் கலந்து இந்த பக்கம் கொட்டுறாங்க. இதுக்கு அப்புறம் தான் இருக்கிறதே ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னா, உங்களுக்கு கலந்துட்டு ஒரு பேசன் மாதிரி அதில் கொட்டிட்டு ஒரு மூட்டை கலவை மிஷின் இது, ஒரு டைமுக்கு ஒரு மூட்டை போட்டு கலக்கிற மாதிரி இதில் கலந்து அந்த அந்த அண்டை பேசன் மாதிரி இருக்குங்களா, இதில் கொட்டி வச்சுட்டு பேசனில் கொட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. எப்படிங்க இந்த பாருங்க, சட்டி பாண்டிலே கூட இல்லை, ஒரு பேசனில் கொட்டி கொட்டி எடுத்துகிட்டு வந்து கொட்டினாங்க. இது வந்து கட்டுப்படி ஆகாதுங்க, எனக்கு வேலையே ஆகாது அப்படின்னு சொன்னால், உனக்கு என்ன நான் மூணு மணிக்கெல்லாம் முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இந்த காங்கிரீட்டுக்கார் மேஸ்திரி வந்து பேசினார். ஒரு அஞ்சு ஆறு பொம்பளைங்க லேடிஸ் தான் இந்த கொண்டு போய் கொட்டுறது, அந்த பக்கம் லோடு போடுறது, ஆம்பளைங்க இப்போ லேடிஸ் எல்லாம் கலந்து தான் வேலை செஞ்சாங்க. இது வந்து தலைமாலேயே தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து கொட்டிட்டாங்க. எங்களுக்கு என்ன ஒன்று கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா, கொண்டாந்து தப்பு தப்புன்னு கொட்டுறது பக்கத்தில் நிற்க முடியல. எங்களுக்கு வேலை செய்கிறவங்களாம் பசங்கள்லாம் பசங்க ஃபுல்லாக பயந்துட்டாங்க. பாருங்க, அடித்தா பக்கத்தில் நிச்சங்கிறவங்க மேலெல்லாம் விசிறி அடிக்கிறாங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் நான் இப்போ ஃபஸ்ட்டு வந்து மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு நான் அவங்ககிட்ட ரேட்டு பேசிட்டேன், மூணு இன்ச்சு காங்கிரீட் போடணுமான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க இல்லை நாலு இன்ச்சு வந்துருச்சு, அதிகமாக வந்துருச்சு காங்கிரீட்டு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டாங்க. இது வந்து இதுவே தள்ளுவண்டியில் தள்ளி கொட்டியிருந்தா இது இன்னும் சீக்கிரமாக வேலை ஆகிருக்கும். இது இவங்க தலைமால எடுத்துகிட்டு வந்து கொட்டுறது ரொம்ப கஷ்டம். தள்ளுவண்டியில் க தள்ளுறது தான் நல்லது. இவங்க இன்னும் இந்த பத்து வருஷத்துக்கு முன்னே இந்த மெத்தட் முடிஞ்சிருச்சு. அவங்க இன்னுமே இதுலேயே இருக்காங்க, அந்த மட்டமாக அப்படியே தலைமால கொட்டுற மாதிரியே இருக்காங்க. இந்த மட்டக்கோல் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலிஷ் பண்ணுற ஒரு ரேட்டுன்னு வந்து கொடுத்தாரு. இப்போது ஒரு நாலஞ்சு கிழமை நாங்களே தட்டிகிட்டு இருக்கோம் காங்கிரீட்டு. ஃபஸ்ட்டு நம்ம நம்ம வெளியிலேருந்து கா காங்கிரீட் தட்டுற அவங்களே வந்து தட்டி தேய்ச்சி கொடுத்துட்டு போயிடுவாங்க. நம்ம ராஜபாளையம் குரூப் இருக்கும் இல்லைங்களா, அவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் இப்போல்லாம் வர்றதில்ல, ரொம்ப தூரமாலாம் வேலைக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இவங்க வந்து நாங்களே காங்கிரீட் தட்டி கொடுத்துட்றோம், அவங்க தேய்க்கிற குரூப்பை வச்சு தேய்ச்சிடுறோம். இந்த மாதிரி பதினா பதினஞ்சு அடி மட்டக்கோல் வச்சு க்ளீனாக புல்லு போட்டு நாங்களே தட்டிக்கிறோம். இந்த காங்கிரீட் தட்டுறது வந்து மணி எங்கள் தம்பி, இன்னொரு புதுசாக ஒரு பையன் வந்திருக்கான். இப்போ வந்து நாங்களே காங்கிரீட் தட்டி பண்ணி கொடுத்துட்றோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே மாலை தான். இது வந்து சைஸ் வந்து சொல்லிடுறேன், முப்பத்தி ஒரு அடி அகலம், தொண்ணூறு அடி லென்த்து. இது வந்து டோட்டலாக கம்பி கட்டிட்டு பண்ணுறோம். அதுவே நார்மல் பிளாட்ஃபார்மு. சிமெண்ட் மூட்டை இதை நீங்களே சொல்லுங்கள், யாருன்னா இன்ஜினியர் தெரிஞ்சவங்க தெரியும். இது வந்து ஒரு மூன்றரை இன்ச்சு காங்கிரீட்டு, கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு சதுரம், இருபத்தெட்டு சதுரத்துக்கு எத்தனை மூட்டை சிமெண்ட் ஆகுன்றதை யாருன்னா இன்ஜினியருக்கு தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா இதில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓனருக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம் நான் எவ்வளோ சிமெண்ட் மூட்டை போட்டிருக்கேன்னு. நூற்றி நாற்பத்தஞ்சு மூட்டை சிமெண்ட் காலியாச்சு. ஆமாம், நூற்றி நாற்பத்தஞ்சு மூட்டை சிமெண்ட் மூட்டை காலியாச்சு. ஆனால் இது எனக்கு தெரிஞ்சு நான் மா மாம்பழம் போட்டுறது நூறு மூட்டை சிமெண்ட்டு நூற்றி பத்து மூட்டை தான் ஆயிருக்கணும். ஆனால் நூற்றி நாற்பத்தஞ்சு மூட்டை சிமெண்ட் காலி ஆகிடுச்சு. காரணம் என்னென்னா, இது கையில் அள்ளி கொட்டினதோ எதில் தப்பு நடந்ததோ தெரில. ஆனால் சிமெண்ட் அதிகமாக இழுத்துருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வேலை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோம். இவங்க வந்து வேலூர்கார், இந்த பாலிஷ் பண்ணுறவங்க தேய்க்கிறவங்க வேலூர்கார் வந்து தேய்ச்சி கொடுத்தாங்க. இதுக்கு முன்னே ஒரு களம் அவங்க தேய்ச்சிருக்காங்க காட்பாடியில். அந்த குரூப்பை வச்சு தான் இந்த காங்கிரீட் குரூப்பும் பிடிச்சேன்.
இது சைடில் வந்து ஆலோ பிளாக்கு கட்டிட்டு சும்மா ஜோடிச்சுட்டு அதுக்கு மேலே நாங்கள் இந்த காங்கிரீட் ரெண்டு காங்கிரீட்டும் போட்டோம். இப்போ வந்து அந்த ஆலோ பிளாக்கை பிடுங்கி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா வந்து காங்கிரீட்லாம் உடச்சி தள்ளுது பாருங்கள். ஒரு மாதிரி முன்னாடி தூக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நிற்காது, இது மட்டமாக தேய்ச்சிரும். எக்ஸ்ட்ரா இருக்கிற காங்கிரீட்டெல்லாம் எடுத்து விசாட்டிடும். இது மாதிரி தண்ணி தெளிச்சுட்டு அப்படி ஓட்டினாங்கன்னா க்ளீனாக பாலிஷ் நைஸாக வந்துருச்சு. நல்லா அந்த லைட் வெளிச்சத்துக்கு நைட்டு பார்த்தா அந்த ஒளி நம்மளுக்கு அடிச்சிச்சு, அந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி கொடுத்தாங்க. இவங்க வந்து வேலூர் குரூப் தான். இந்த சைடு நான் வேலூர்லேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் நூற்றம்பது கிலோமீட்டர் வரலையும் இவங்கள தான் கூப்பிடுவேன். நல்லா தான் பண்ணி கொடுத்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாலிஷ் பண்ணுறது பாருங்கள், நல்லா தேய்ச்சி கொடுத்தாங்க. முக்கியமாக இந்த ஒயரு கரண்ட்டு வேலை செய்யும் போது ஒருத்தருக்கு அந்த வெள்ளை பனியல் போட்டிருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு வந்து கரண்ட் அடிச்சிருச்சு. அந்த ஒயர் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்து இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, ரொம்ப உஷாராக வேலை செய்யணும். மதியம் சாப்பிட்டு உக்காந்துங்கிறாங்க. முக்கியமாக ஒன்று சொல்லணும், எங்கே போனாலும் அந்த காங்கிரீட் போடும் போது இந்த மோல்டுலாம் காங்கிரீட் போடுறீங்களா, அந்த காங்கிரீட் போடும் போது மட்டும் இந்த ஓனருங்களை நான் சாப்பாடு வாங்கி கொடுக்க சொல்லுவோம். அந்த வேலை செய்கிறவங்களுக்கு சாப்பாடு, நீங்கள் கல்யாணத்துக்கு எல்லோரும் ஊரே கூப்பிட்டு சாப்பாடு போடுறீங்க, இல்லை உங்கள் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு ஃபங்க்ஷன் வச்சு சாப்பாடு போடுறீங்க, அதை விட இந்த மாதிரி காங்கிரீட் உழைக்கிறவங்க ஒரு பதினஞ்சு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடு அப்படின்னா, அது இல்லைப்பா உனக்கு எல்லாம் ரேட்டு கொடுத்துருச்சு இல்லை அதுதான் அவ்வளோதான்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. தொண்ணூறு பர்சன்ட் பேர் அப்படி தான் சொல்கிறாங்க. இது எவ்வளோ ஆயிரும்? ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சு. நான் தான் வாங்கி கொடுத்தேன். அந்த வேலை செய்கிறவங்களுக்கு சாப் நாங்கள் வேலை செய்கிறோம், நானே வாங்கி கொடுக்கும்போது ஓனருங்க வாங்கி கொடுத்தா அது ஒரு திருப்தி, வந்து பார்க்குறாங்க, பார்த்துட்டு போயிடுறாங்க. ஆனால் உனக்கு ரேட்டு கொடுத்துருச்சுல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க சில பேர். ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. எனக்கு தெரிஞ்சது, நானும் ஒரு வேலைக்காரன், என் மனசு எப்படி குளிரும் அப்படின்னா, அப்போ சா நீ எவ்வளோ காசு கொடுக்குறது அதெல்லாம் கணக்குலேயே வராது. ஆனால் இந்த சாப்பாடு வாங்கி கொடுக்குறதுல அவ்வளோ திருப்தி ஆகும். எவ்வளோ ஆயிர போகுது செலவு, அது வந்து யோசிக்க மாட்டேங்கிறாங்க சில ஓனர். எல்லாருன்னு சொல்ல முடியாது, சில ஓனருங்க உனக்கு ரேட்டு கொடுத்துருச்சு அவ்வளோதான்ப்பா நீயே வாங்கி கொடுத்துக்க அப்படின்றாங்க. இந்த காங்கிரீட் குரூப்புக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறதுல அவ்வளோ யோசிக்கிறாங்க, அது எப்படின்னு தெரில. ஓகே பார்ப்போம். இதுதான் பாருங்கள். இது வந்து என்ன பண்ணுவோம், நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரஃப்பாக ஓட்டிடுவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட இந்த தேய்க்கிற மிஷினு ரெண்டு மிஷின் வச்சு ஒரு மிஷினில் ஒரு வாட்டி ஃபுல்லாகவே ஓட்டிடுவாங்க. ஒரு இந்த ரஃப்பாக அந்த கார்சக்கு பிடிக்கிற மாதிரி மனேஷ் கிட்ட சுற்றுற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு டைம் ஃபுல்லாக ஓட்டி விட்டுட்டு திருப்பி கொஞ்சம் உணர்ந்ததுக்கப்புறம் இன்னொரு டைம் ஓட்டுவாங்க. ரெண்டு டைம் ரஃப் ஓட்டிட்டு அதுக்கு மேலே வந்து நைஸாக ஓட்டுவாங்க. இது வந்து மறுநாள் காலையில் க்ளீனாக ஓட்டிட்டு சைடு ஃபுல்லாக பூசிட்டோம். இந்த அளவுக்கு க்ளீனாக செஞ்சு கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். புது மிஷின் போடலாம்.